மணிகண்டனை சிவனும் நாராயணனும் கைவிட மாட்டாங்க அப்படின்னு பந்தல ராஜாவும் ராணி பேசிட்டு இருந்ததோட போன எபிசோடு முடிச்சிருந்தோம். இன்னைக்கு எபிசோட்ல சக்கரபாணியும் மந்திரியும் புதுசா இன்னொரு திட்டத்துக்கு தயாராயிட்டு இருக்கிறாங்க. மந்திரி சொல்றான், ஒரு சந்தர்ப்பத்துல பிழைச்சிட்டான்னா அடுத்தடுத்த சந்தர்ப்பங்களை எப்படியும் அவனை வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு சொல்ல, அப்போ இந்த சந்தர்ப்பத்திலையும் தப்பிச்சுட்டா முதல்ல இருந்து ஆரம்பிக்கணுமா அப்படின்னு சக்கரபாணி கேக்குறான். இந்த முறை கண்டிப்பா விழுந்துருவான் அப்படின்னு சொல்ல, நீங்க சொல்றது நிஜம்தானா அப்படின்னு சந்தேகத்தோட சக்கரபாணி கேக்குறான். நான் சொல்றத சொல்ல மாதிரியே செஞ்சேன்னா கண்டிப்பா நடக்கும், நேரா பைரவன் காட்டுக்கு போ அப்படின்னு சொல்லவும், பைரவன் காடா அப்படின்னு சக்கரபாணி அதிர்ச்சி ஆகுறான். ஆமா, அங்கதான் வேடன் கண்ணப்பன் இருக்கான், பெரிய பலசாலி, அவன் எப்பவுமே அம்ப விஷம் தோச்சி தான் விடக்கூடியவன். இது வரைக்கும் அந்த அம்புல இருந்து யாருமே தப்பிச்சதும் கிடையாது. அவன் வீழ்த்தின யானைகளுக்கு கணக்கே இல்லை அப்படின்னதும் சக்கரபாணி கேக்குறான், நம்ம எந்த யானை கொல்ல சொல்ல போறோம் அப்படின்னு கேக்குறான். அதுக்கு மந்திரி சிரிச்சுக்கிட்டே, நான் சொல்றது மணிகண்டன்கிற ஒத்த யானைய அப்படிங்க. சக்கரபாணி ரொம்ப சந்தோஷமா, இன்னைக்கே நான் பைரவன் காட்டுக்கு போறேன், கண்ணப்பனை பாக்குறேன் அப்படின்னதும், போனா மட்டும் பத்தாது, அவனுக்கு பணம் கொடுக்கணும் அப்படின்னு மந்திரி சொல்ல, பணத்துக்கு நான் எங்க போவேன், எங்கிட்ட இல்லையே அப்படிங்கிறான். அரண்மனையிலிருந்து கொள்ளையடிச்ச பணத்தை எல்லாத்தையுமே அங்க இருக்கிற பணிப்பெண்களுக்கே கொடுத்து செலவு பண்ணிட்டேன்னு எனக்கு தெரியும், இந்த தடவை நானே பணத்தை கொடுக்குறேன் அப்படின்னு. அவன் நமக்கு தானே வேலை செய்யணும், அதனால நல்ல விதமா வேலை செஞ்சான்னா அதுக்குரிய பணத்தை கொடுத்தே ஆகணும், அதுக்கு முன்கூடியே கொடுத்துறதா நல்லது. அவனை பார்க்கணும்னா அவனுக்கு புகையில எடுத்துட்டு போகணும், அவன்கிட்ட மரியாதையா பேசணும் அப்படிங்க. சக்கரபாணி நான் அதெல்லாமே பார்த்து எடுத்துட்டு போய்க்கிறேன் அப்படிங்கிறான். மந்திரி கண்ணப்பன் எங்க இருக்காங்கிறது தெரியுமா அப்படின்னு கேட்டதும், அப்படியே யார்கிட்டயே விசாரிச்சு விசாரிச்சு போய்க்கிறேன் அப்படின்னு சொல்ல, நீ விசாரிச்சு விசாரிச்சு போ, ஆனா மிருகங்கள் கிட்ட போய் விசாரிச்சுட்டு போகாத, அப்படி செஞ்சேன்னா கண்ணப்பனுக்கு பணம் போய் சேராது, அந்த பாவம் மிருகங்களுக்கு போய் சேர்ந்துரும், அதோட அந்த மிருகங்கள் ஒண்ணு சாப்பிட்டதுன்னா அதோட வயிறும் கெட்டு போயிரும் அப்படிங்கிறான். சக்கரபாணி நான் அப்படி யாருக்கிட்டையும் விசாரிக்கல, நீங்களே வழியை சொல்லுங்க அப்படின்னு சொல்றான். மந்திரி ஒரு வழியை சொல்லிட்டு அந்த இடத்துல ஒரு குடிசை இருக்கும், அங்க ரொம்ப வயசான ஒருத்தர் இருப்பாரு, அவர்கிட்ட என் பேரை மட்டும் சொல்லு, உனக்கு தேவைப்படுற எல்லாத்தையும் அவர் செஞ்சு கொடுப்பாரு, அவர் வந்து உன்னை கண்ணப்பன் கிட்ட கூட்டிட்டு போவாரு. அவன்கிட்ட போனதுமே மணிகண்டன் எந்த பாறையில உட்கார்ந்து தியானம் பண்ற இடத்துக்கு காமி, அவனுக்கு எந்த நேரத்துல வருவான், எந்த இடத்துல உட்கார்ந்து இருப்பான் அப்படிங்கறத தெளிவா அவனுக்கு சொல்லிரு, மணிகண்டனை ஒரே அம்பல வீழ்த்தி ஆகணும் அப்படின்னு ரொம்ப ஆத்திரத்துல சொல்ல, இங்க நீங்க ஒன்னும் வருத்தப்படாதீங்க, நான் எல்லாம் பாத்துக்கிறேன் அப்படிங்கிறான் சக்கரபாணி. இது நடக்கணும்னு தானே நானும் எதிர்பார்த்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்ல, அப்படின்னா உன்னோட மூளையை உபயோகிச்சு சரியா வேலையை செஞ்சு முடியும் அப்படின்னு அவனை அனுப்பி வைக்கிறான் மந்திரி. அனுப்பிச்சு வச்சுட்டு மணிகண்டனை வீழ்த்துற வரைக்கும் நான் இமைக்காம காத்துக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு மந்திரி சொல்றான். அடுத்த காட்சியில சக்கரபாணியும் அந்த வேடனும் மலை மேல ஏறி வந்துட்டு இருக்காங்க. புலம்பிக்கிட்டு ரொம்ப சிரமப்பட்டு நடந்து வர்ற சக்கரபாணி, ரொம்ப பயங்கரமான காடா இருக்கு, இவ்வளவு கஷ்டப்பட்டு வந்தது ஒரு நல்ல வேலைக்கு இல்லையே, இந்த மந்திரி இதை செய் அசைன்னு சொல்றாரு, ஆனா கஷ்டப்படுறது பூரா நான் தான் அப்படிங்கிறான். அந்த வேடன் கிட்ட நான் சொன்னதெல்லாம் புரிஞ்சுதா அப்படின்னு கேட்டதும், எல்லாம் புரிஞ்சது, முதல்ல பணத்தை கொடு அப்படிங்கிறான் அவன். அந்த காட்டுவாசிக்கு பணத்தை கொடுத்தா அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னு யோசிச்சுட்டு என்னமா பண்ணிட்டு போறான் அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கொடுக்குறான். அந்த வேடன் உடனே, இதெல்லாம் எனக்கு பத்தாது, நீங்க செய்ய சொன்னது கொலையாச்சே அப்படிங்கிறான். சக்கரபாணி வழக்கம் போல இதுக்கு முன்னாடி சொன்னவங்க கிட்ட சொல்ல மாதிரியே, நீ வேலையை முடிச்சுட்டு வா, மிச்சம் இருக்க பணத்தை நான் அப்புறம் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஏதோ நீ சாப்பிட்ட வாடையும் அடிக்குதுங்க, இந்த புகையிலே சேர்த்து போடு அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து அந்த புகையிலேயே கொடுக்குறான். அதை பார்த்து அந்த வேடன் ரொம்ப சந்தோஷப்பட்டு, யாரை கொல்லணும் எப்போ கொல்லணும் சொல்லுங்க, நான் விஷம் தேய்ச்சி அம்போடு இது பண்றேன், அதோட அவன் முடிஞ்சான் அப்படின்னு சொல்ல, நீ சொல்றதை கேட்கறப்ப ரொம்ப நல்லா இருக்கு, அது நடத்திட்டேன்னா பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவனை கூட்டிட்டு போய் மணிகண்டன் தியானம் பண்ற ஒரு பாறையை காமிச்சு, இந்த பாறையில தான் அவன் வந்து உட்கார்ந்துருப்பான், சாயங்காலம் வந்து உட்காருவான், இடத்த பார்த்துட்டே இல்லை, எங்க இருந்து அம்பு விட போற அப்படின்னு கேட்கறான். அவன் அந்த மரத்துக்கு பின்னாடி இருந்து ஒரு மரத்தை காமிக்க, இந்த வேலையை மட்டும் சிறப்பா முடிச்சுட்டு அப்படின்னா இன்னும் பொண்ணும் பொருளும் புகையிலையும் நிறைய தந்துகிட்டே இருப்பேன், ஆனா முடிக்கல அப்படின்னா உன்னையும் கொன்னு நானும் செத்துருவேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறேன். இதோட இந்த எபிசோட் முடியுது. அடுத்த எபிசோட்ல பார்க்கலாம். சேனல் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்க. Thank you.